அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவுல நட்சத்திர பொது பலன்களை தான் பார்க்க போறோம். மூன்று நட்சத்திரங்களுக்கும் தனித்தனி டைமிங் கொடுத்திருக்கோம். டிஸ்கிரிப்ஷன்ல ஒவ்வொரு நட்சத்திரமும் தனித்தனி டைமிங் இருக்கு. உங்க நட்சத்திரத்துக்கான டைமிங் டச் பண்ணீங்கன்னா டைரக்டா உங்க நட்சத்திரத்துக்கான பலன்கள் பிளே ஆகும். வாங்க வீடியோக்குள்ள போலாம். அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவுல ரோஹிணி நட்சத்திரக்காரர்களுக்கு நீங்க யாரு, உண்மையில் உங்க ஒரிஜினல் கேரக்டர் என்ன, உங்களுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள் எல்லாம் லைஃப்ல நடக்கும், நற்பலன்கள் கிடைக்க உங்க பிரச்சனைகள் தீர நீங்க என்ன பரிகாரம் பண்ணலாம், எந்த கோவிலுக்கு போகலாம், இந்த மாதிரியான தகவல்களை தெளிவாகவும் சுருக்கமாகவும் இந்த பதிவுல நாம பார்க்க போறோம். கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். சந்திர பகவானுக்கு மிகவும் பிடிச்ச நட்சத்திரம் இந்த ரோஹிணி நட்சத்திரம். அதாவது சந்திர பகவானுக்கு இருக்கக்கூடிய இருபத்தி ஏழு மனைவிகள்ல ரோஹிணி நட்சத்திரம் தான் மிகவும் சந்திரனுக்கு பிடிச்சமான நட்சத்திரம். மன வலிமை அதிகம் கொண்ட நட்சத்திரக்காரர்கள் இந்த ரோஹிணி நட்சத்திரக்காரர்கள். ரொம்ப தன்மையா இருப்பாங்க, அடக்கமா இருப்பாங்க, அமைதியான கேரக்டர், அதே நேரத்துல அட்ஜஸ்டபிள் கேரக்டரா இருப்பாங்க, ஸ்பிரிச்சுவல் கேரக்டர் எல்லாமே சேர்ந்த ஒரு அமைப்பு தான் இந்த ரோஹிணி நட்சத்திரக்காரங்க. ரோஹிணி நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் நிறைய விஷயங்களை கத்துக்கணும்னு ஆசைப்படுவாங்க. நிறைய விஷயங்கள்ல டேலண்டடா இருக்கிறதுக்கு நிறைய பாசிபிலிட்டிஸ் உண்டு. ரோஹிணி நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் நீர் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல அதிகம் இன்வால்மெண்ட் காட்டுவாங்க. அதாவது தண்ணீர் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அதிகம் தண்ணி குடிக்கிறது, நீர்நிலைகளுக்கு போறாங்க, ஒரு பீச்சுக்கு போறாங்கன்னா அவங்கள மறந்து அந்த நேரத்துல அதிகமா அந்த இடத்துல ஸ்பெண்ட் பண்ணுவாங்க, சந்தோஷமா இருப்பாங்க. தண்ணி மேல அலாதி பிரியம் இவங்களுக்கு அதிகம் இருக்கும். ஒரு குடும்பத்தை நல்லா வழி நடத்தக்கூடிய தகுதிங்கிறது ரோஹிணி நட்சத்திரத்துல இருக்கவங்களுக்கு உண்டு. ரோஹிணி நட்சத்திரத்துல பிறந்தவங்க குடும்பத்தை நல்லபடியா கொண்டு போவாங்க. ஹஸ்பண்ட் கிட்டையும் சரி, இல்ல ஒய்ஃபா இருந்தாலும் சரி, உங்க வாழ்க்கை துணை கிட்ட நல்ல அண்டர்ஸ்டாண்டிங்கிறது இவங்க கிட்ட இருக்கும். ஃபேமிலியில சண்டைகள் அதிகம் இல்லாம ஒரு டிராவல் பண்ணுவாங்க இவங்க. மேலும் இந்த நட்சத்திரத்துக்கு பெண் தன்மைங்கிறது சற்று அதிகம் இருக்கும். அதாவது நட்சத்திரங்கள்ங்கிறத எடுத்துக்கிட்டாலே எல்லாமே பெண் நட்சத்திரம் தான். அதாவது இந்த நட்சத்திரத்துக்கு மட்டும் பெண் தன்மை கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். ரோஹிணி நட்சத்திரத்துல ஒரு ஆண் பிறந்திருந்தா கூட அவங்களுக்கும் பெண்ணுடைய சுபாவங்கள்ங்கிறது சற்று அதிகமாகவே இருக்கும். இவங்க கிட்ட பேசுறதுக்கே நமக்கு ரொம்ப பிடிக்கும். எல்லார்கிட்டையும் ரொம்ப க்ளோஸா பேசுவாங்க. ஆடை ஆபரணங்கள்ங்கிற விஷயத்துல சற்று ஈடுபாடு, பாசம் அதிகமாகவே இருக்கும். நிறைய பொருட்கள் வாங்கணும், நிறைய பொருட்கள் யூஸ் பண்ணணுங்கிற அந்த மென்டாலிட்டி இவங்க கிட்ட அதிகமா இருக்கும். அதே நேரத்துல இவங்களும் சுத்தமா இருக்கணும்னு நினைப்பாங்க, அடுத்தவங்களும் நீட்டா இருக்கணும்னு நினைப்பாங்க. தன்னுடைய இடத்தை சுற்றிலும் நீட்டா இருக்கணும், நல்லா இருக்கணுங்கிற எதிர்பார்ப்பு இவங்க கிட்ட அதிகமாகவே இருக்கும். கொஞ்சம் பயந்த சுபாவம்ங்கிறதும் இருக்கும். அதே நேரத்துல இவங்க கிட்ட பேசணும்னாலே அந்த விஷயத்துல நம்மளால அவ்வளோ சீக்கிரத்துல ஜெயிக்க முடியாது. ஆனா இதுவே இவங்களுக்கு பிரச்சனை வருதுன்னு தெரிஞ்சிருச்சுன்னா அந்த இடத்துல இருந்து எப்படி வெளியில போகணும், அந்த பிரச்சனையிலிருந்து எப்படி வெளியில வரணுங்கிறது ரொம்ப கிளியரா இவங்களுக்கு தெரியும். அடுத்தவங்க கிட்ட எப்படி வேலை வாங்கணுங்கிற விஷயம் இவங்களுக்கு நல்லாவே தெரியும். ஒருத்தவங்க கிட்ட பேசி காரியத்தை சாதிக்கணும்னு இருந்தாங்கன்னா அழகா பேசி காரியத்தை சாதிச்சிருவாங்க. ஒருத்தவங்க கிட்ட எப்படி பழகணுங்கிற வித்தை தெரிஞ்சவங்களா இருப்பாங்க. இவங்க கிட்ட சந்தோஷமா இருந்தாலும் சரி, அழுகையா இருந்தாலும் சரி, எல்லாமே சற்று அதிகமாவே இருக்கும். சற்று சென்சிட்டிவான பர்சனா இருப்பாங்க. இவங்க ஒரு விஷயம் நம்ம கத்துக்கிட்டோம் இதோட போதும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வராது. ஒரு கிரிக்கெட் கத்துக்கிறாங்கன்னா கூட ஓகே இதை நம்ம கத்துக்கிட்டோம்னு விடாம அடுத்து டென்னிஸ், கால்பந்து இந்த மாதிரி அடுத்தடுத்து கத்துக்கிட்டே இருப்பாங்க. நிறைய கத்துக்கிற ஆர்வம் இருக்கும். வாழ்க்கையை நிறைய என்ஜாய் பண்ணணும், நிறைய டூர் போகணும், நிறைய பயணங்கள் பண்ணணுங்கிற ஒரு ஆசை இவங்க கிட்ட அதிகமாகவே இருக்கும். சந்தோஷமா இருக்கணும்னு நிறைய நினைப்பாங்க. ரோகிணி நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் முதல் பாதத்துல இருக்கவங்க ரொம்ப ஞானி மாதிரி இருப்பாங்க. சில விஷயத்துல விட்டு கொடுத்து போவாங்க. இரண்டாம் பாதத்துல இருக்கவங்க கொஞ்சம் ஷெல்ஃபிஷா இருப்பாங்க. மூன்றாம் பாதத்துல இருக்கவங்க வெளிநாட்டு தொடர்பு, அரசியல் தொடர்புங்கிறது இந்த மூன்றாம் பாத, அதாவது ரோஹிணி மூன்றாம் பாதத்துல இருக்கவங்களுக்கு சற்று அதிகமாகவே இருக்கும். ரோஹிணி நான்காம் பாதத்துல இருக்கவங்களுக்கு கோபம் சற்று ஜாஸ்தியாவே இருக்கும். ரோஹிணி நட்சத்திரக்காரங்களுக்கான பரிகார ஸ்தலம் எதுன்னா திருநாகேஸ்வரத்தில் இருக்கும் ராகு ஸ்தலம், அருள்மிகு நாகநாத சுவாமி திருக்கோவில். இந்த கோவிலுக்கு போயிட்டு வந்தீங்கன்னா உங்க வாழ்க்கையில நிறைய நல்ல மாற்றங்கள் நடக்கும். நிறைய பேர் இந்த கோவில் எங்க இருக்குன்னு ஃபோன் பண்ணி கேக்குறீங்க. கவலைப்பட வேண்டாம். இந்த வீடியோவோட ஃபர்ஸ்ட் கமெண்ட்லயே நீங்க செல்ல வேண்டிய கோவிலுடைய மேப் லொகேஷன் இருக்கு. அதை ஓபன் பண்ணி பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெளிவா புரியும். அது போக உங்க ராசிப்படி உங்களுக்கு என்ன மாதிரியான பிரச்சனைகளுக்கு எந்த கோவிலுக்கு போனீங்கன்னா உங்க பிரச்சனைகள் தீரும், எந்த தினத்துல எப்படி போனா உங்க பிரச்சனைகள் தீரும், இந்த மாதிரி தெளிவான விளக்கங்கள் ஏற்கனவே நம்ம சேனல்ல வீடியோ கொடுத்துருக்கோம். நம்ம சேனல்ல பனிரெண்டு ராசி கோவில் ரகசியம்னு ஒரு பிளேலிஸ்ட் இருக்கு. அந்த பிளேலிஸ்ட்ல ஓபன் பண்ணீங்கன்னா உங்க ராசிக்கு தெளிவாவே வீடியோ கொடுத்துருப்போம். உங்க ராசிப்படி உங்க ஒரிஜினல் கேரக்டர் என்ன, உங்களுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள் எல்லாம் நடக்கும்னு ஏ டு இசட் தெளிவா மூணு பார்ட்டா தனித்தனியா வீடியோ கொடுத்துருக்கோம். பன்னிரெண்டு ராசி உண்மை முகம்ங்கிற பிளேலிஸ்ட்ல அந்த வீடியோஸ் இருக்கு, செக் பண்ணி பார்த்துக்கோங்க. உங்களுக்கு மிகவும் பயனுள்ள பதிவா அந்த பதிவு நிச்சயம் இருக்கும். இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம். அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவுல மிருகசிரிஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு நீங்க யாரு, உண்மையில் உங்க ஒரிஜினல் கேரக்டர் என்ன, உங்களுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள் எல்லாம் லைஃப்ல நடக்கும், நற்பலன்கள் கிடைக்க உங்க பிரச்சனைகள் தீர நீங்க என்ன பரிகாரம் பண்ணலாம், எந்த கோவிலுக்கு போகலாம், இந்த மாதிரியான தகவல்களை தெளிவாகவும் சுருக்கமாகவும் இந்த பதிவுல நாம பார்க்க போறோம். கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் ஒன்று இரண்டாம் பாதங்கள் ரிஷப ராசியிலையும், மிருகசீரிஷம் மூன்று நான்காம் பாதங்கள் மிதுன ராசியிலையும் வரும். அதாவது தலை கழுத்துங்கிறது ரிஷபத்துல வரும், பாதம் இடுப்புங்கிறது மிதுன ராசியில வந்துரும். இவங்களுடைய பொது பலன்கள் நம்ம பார்க்கும்போது ரொம்ப நேர்மையா இருப்பாங்க. எந்த ஒரு விஷயத்தையும் அடுத்தவங்க கிட்ட இருந்து வேலை வாங்கறதுல இவங்க பெரிய பண்பாளர். காலையில எழுந்ததுமே நீட்டா குளிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் உடையவங்க. அதே நேரத்துல மத்தவங்க கிட்ட ஒரு விஷயத்த பேசி காரியத்தை சாதிக்கிறதுல வல்லவர்கள்னு சொல்லலாம். கொஞ்சம் நேர்மையா இருப்பாங்க, பொய் சொல்லக்கூடாதுன்னு நினைப்பாங்க.
எந்த ஒரு விஷயத்துலையுமே தனக்கு கிடைக்கக்கூடிய ஆன்சரும் பர்ஃபெக்டா இருக்கணும்னு எதிர்பார்ப்பாங்க. எதிர்த்து பேசக்கூடாது, இழுத்து பேசக்கூடாது, சுத்தி வளைச்சி பேசக்கூடாதுன்னு நினைப்பாங்க இவங்க. அதே நேரத்துல உள்ளுக்குள்ள கொஞ்சம் பயம்ங்கிறதும் இருக்கத்தான் செய்யும். நிறைய டிராவல் பண்ணணுங்கிற எண்ணம் அதிகம் இருக்கும். மேலும் மிருகசீரிஷம் நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் இவங்களுடைய பேச்சுங்கிறது மிகவும் சாதுரியமா இருக்கும். இவங்க கிட்ட நம்ம பேசினா இவங்களை அவ்வளோ சீக்கிரத்துல நம்ம ஜெயிக்க முடியாதுங்கிற ஒரு மைண்ட் செட்டே மற்றவங்களுக்கு வந்துடும். அதே நேரத்துல இண்டிவிஜுவல்னு எடுத்துக்கிட்டா இவங்க எந்த அளவுக்கு யோசிக்கிறாங்களோ அந்த அளவுக்கு செயல்படுத்தவும் மாட்டாங்க. நூறு பர்சன்ட் ஒரு விஷயத்த செய்யணும்னு நினைக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், எழுபது பர்சன்ட் தான் செய்வாங்க. ஆனா இவங்க யோசிக்கிற விஷயத்த இவங்க செய்யலைனாலும் ஆப்போசிட்ல எதிர்பார்ப்புங்கிறது கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். அதாவது ஒரு வேலையை சுறுசுறுப்பா முடிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் இருக்குமே தவிர இவங்க சுறுசுறுப்பா இயங்க மாட்டாங்க. ஆனா சுறுசுறுப்பா இயங்கணுங்கிற எண்ணம் மட்டும் இருக்கும். சுத்தி உள்ளவங்க எல்லாருமே சுறுசுறுப்பா ஒரு வேலையை செய்யணும் அப்படிங்கிற ஒரு மனோபாவம் கொண்டிருப்பாங்க. நல்லா படிக்கக்கூடிய தன்மைங்கிறது இவங்க கிட்ட இருக்கும். கண்ணு ரொம்ப அழகா இருக்கும். உடம்பு கொஞ்சம் கூடுதல் வெயிட் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. பெண்களா இருந்தா நீண்ட கூந்தல் இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் உண்டு. மிருகசீரிஷம் ஒன்றாம் பாதத்தை பொறுத்த வரைக்கும் காசு பணத்துக்கு பிரச்சனைங்கிறது பெருசா இருக்காது. அடுத்தவங்களை நம்பி வாழக்கூடிய அமைப்பு இல்லை. மேலும் பணம்ங்கிறது இவங்க கிட்ட அதிகம் இருக்கும். மிருகசீரிஷம் இரண்டாம் பாதத்தை பொறுத்த வரைக்கும் அடுத்தவங்களை பேசி ஜெயிக்கக்கூடிய வல்லமை இவங்க கிட்ட அதிகம் இருக்கும். மிருகசீரிஷம் மூன்றாம் பாதத்தை பொறுத்த வரைக்கும் நிறைய தான தர்மங்கள் செய்யணுங்கிற எண்ணம் உடையவங்களா இருப்பாங்க. பெரிய பேச்சாளிகளா இருப்பாங்க. ஸ்பீக்கர்ஸ், நிறைய திறமைகள் இவங்க கிட்ட அதிகம் இருக்கும். இவங்களுடைய சமுதாயத்துல நிறைய நல்லது செய்யணுங்கிற மனப்பான்மை இவங்க கிட்ட அதிகம் இருக்கும். ரொம்ப பர்ஃபெக்டா இருப்பாங்கன்னு சொல்லலாம். மிருகசிரிஷம் நான்காம் பாதத்தை பொறுத்த வரைக்கும் நல்ல பொசிஷன்ல இருப்பாங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு விஷயத்துலையுமே அனாவசியமா வார்த்தை விட்டுற மாட்டாங்க. இவங்க பேசுற ஒவ்வொரு வார்த்தையிலையுமே கேர்ஃபுல்லா பேசுவாங்க. அதுல இருந்து ஒரு விஷயம், ஏதாவது ஒரு விஷயம் நமக்கு கிடைக்கும் கேட்கிறவங்களுக்கு. இவங்களை பொறுத்த வரைக்கும் நம்ம ஒரு பழக்க வழக்கங்கள் வச்சுக்கணும், இவங்க கிட்ட நம்ம பேசணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை நம்ம கிட்டேயே கிரியேட் பண்ணிடுவாங்க. அந்த அளவுக்கு இன்ட்ரெஸ்டிங் பர்சனா இருப்பாங்க. மிருகசீரிஷம் நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கான பரிகார ஸ்தலம் துர்க்கையம்மன் ஆலயம். கதிராமங்கலத்துல இருக்கக்கூடிய துர்க்கையம்மன் ஆலயம். ராகு கால நேரத்துல கதிராமங்கலம் துர்க்கையம்மன் ஆலயத்தை சென்று நீங்க வணங்குறதுனாலே நிறைய நற்பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். நிறைய பேர் இந்த கோவில் எங்க இருக்குன்னு ஃபோன் பண்ணி கேக்குறீங்க. கவலைப்பட வேண்டாம். இந்த வீடியோவோட ஃபர்ஸ்ட் கமெண்ட்லயே நீங்க செல்ல வேண்டிய கோவிலுடைய மேப் லொகேஷன் இருக்கு. அதை ஓபன் பண்ணி பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெளிவா புரியும். அது போக உங்க ராசிப்படி உங்களுக்கு என்ன மாதிரியான பிரச்சனைகளுக்கு எந்த கோவிலுக்கு போனீங்கன்னா உங்க பிரச்சனைகள் தீரும், எந்த தினத்துல எப்படி போனா உங்க பிரச்சனைகள் தீரும், இந்த மாதிரி தெளிவான விளக்கங்கள் ஏற்கனவே நம்ம சேனல்ல வீடியோ கொடுத்துருக்கோம். நம்ம சேனல்ல பனிரெண்டு ராசி கோவில் ரகசியம்னு ஒரு பிளேலிஸ்ட் இருக்கு. அந்த பிளேலிஸ்ட்ல ஓபன் பண்ணீங்கன்னா உங்க ராசிக்கு தெளிவாவே வீடியோ கொடுத்துருப்போம். உங்க ராசிப்படி உங்க ஒரிஜினல் கேரக்டர் என்ன, உங்களுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள் எல்லாம் நடக்கும்னு ஏ டு இசட் தெளிவா மூணு பார்ட்டா தனித்தனியா வீடியோ கொடுத்திருக்கோம். பன்னிரெண்டு ராசி உண்மை முகம்ங்கிற பிளேலிஸ்ட்ல அந்த வீடியோஸ் இருக்கு, செக் பண்ணி பார்த்துக்கோங்க. உங்களுக்கு மிகவும் பயனுள்ள பதிவா அந்த பதிவு நிச்சயம் இருக்கும். இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம். அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவுல திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு நீங்க யாரு, உண்மையில் உங்க ஒரிஜினல் கேரக்டர் என்ன, உங்களுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள் எல்லாம் லைஃப்ல நடக்கும், நற்பலன்கள் கிடைக்க உங்க பிரச்சனைகள் தீர நீங்க என்ன பரிகாரம் பண்ணலாம், எந்த கோவிலுக்கு போகலாம், இந்த மாதிரியான தகவல்களை தெளிவாகவும் சுருக்கமாகவும் இந்த பதிவுல நாம பார்க்க போறோம். கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். திருவாதிரை நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் முதல் நான்கு பாதங்களுமே மிதுன ராசியில வரக்கூடியது. ராகு பகவானுடைய நட்சத்திரம் இந்த திருவாதிரை நட்சத்திரம். திருவாதிரை நட்சத்திரக்காரங்க பிறக்கும் போதே ராகு தசால பிறப்பாங்க. இவங்களுக்கு கோபம்ங்கிறது கொஞ்சம் இருக்கும், நிதானம்ங்கிறதும் இருக்கும். அதிகமான நட்பு வட்டாரம் இவங்களுக்கு சற்று அதிகமாவே இருக்கும். நண்பர்கள் அதிகம் இருப்பாங்க. அதிகமா பயணங்கள் பண்ணக்கூடிய பழக்க வழக்கம் அதிகமா இருக்கும். இவங்களை பொறுத்த வரைக்கும் கரெக்டான டைமுக்கு என்னைக்கும் சாப்பிடவே மாட்டாங்க. மனம் போன போக்கில் போகக்கூடிய ஒரு கேரக்டர். இவங்களை பொறுத்த வரைக்கும் பலன் எதிர்பார்க்கவே மாட்டாங்க. இவங்க கிட்ட இருந்து நமக்கு என்ன ஆதாயம், இவங்களால நமக்கு என்ன ப்ராஃபிட் அப்படிங்கிற எதிர்பார்ப்பு இல்லாம பழகக்கூடிய நட்சத்திரக்காரர்கள் இந்த திருவாதிரை நட்சத்திரக்காரர்கள். என்னைக்குமே எதிர்பார்ப்பு இல்லாம பழகக்கூடிய நல்ல கேரக்டர் இவங்க. ரொம்ப சுறுசுறுப்பா இருப்பாங்க. ஹைப்பர் ஆக்டிவிட்டிஸ் இவங்க கிட்ட சற்று அதிகமாகவே இருக்கும். அதாவது அந்த ஹைப்பர் ஆக்டிவ் அப்படின்னா நார்மலை விட கொஞ்சம் அதிகமாகவே ஒர்க் பண்ணுவாங்க. நல்ல சுறுசுறுப்பா தேனி மாதிரி இருப்பாங்க. பிறக்கும் போதும் சரி, வளர்ந்த பிறகும் சரி, இதே நிலைமை தான் இவங்க கிட்ட இருக்கும். நல்ல சுறுசுறுப்பான பர்சனா இருப்பாங்க. எப்பவுமே எதிர்காலத்தை பற்றி மட்டும்தான் யோசிச்சுட்டு இருப்பாங்க. இப்ப ஒருத்தவங்க கிட்ட போய் நம்ம பேசுறோம் அப்படின்னா நிகழ்காலத்தை பத்தி நமக்கு ஒரு ஆன்சர் சொல்லுவாங்களே தவிர இவங்க மனசுல வேற ஒரு கால்குலேஷன் ஓடிட்டு இருக்கும். எதிர்பார்ப்பு இல்லாம எதிர்காலத்துல நம்ம என்ன செய்யணும், ஃபியூச்சரை பத்தி நிறைய யோசிப்பாங்க. ஃபியூச்சருக்காக நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணக்கூடிய நபரா இருப்பாங்க. கால் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஒரு சிலருக்கு அதிகம் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஜென்ரலா எல்லாருக்கும் சொல்ல முடியாது. ஆனா திருவாதிரை நட்சத்திரக்காரர்கள்னாலே கால் சம்பந்தமான விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும். குறிப்பா கணுக்கால் சம்பந்தமான உபாதைகள் இருக்கலாம். திட்டமிட்டு சம்பாதிக்கக்கூடிய வல்லமைங்கிறது இவங்க கிட்ட அதிகம் இருக்கும். ப்ராப்பரா சம்பாதிப்பீங்க. அதை யாருக்கு ப்ராப்பரா கொடுக்கணும், செலவு பண்ணணும் அப்படிங்கிற எண்ண ஓட்டங்கள்ங்கிறது இவங்க கிட்ட அதிகம் இருக்கும். நீங்க அனாவசியமா ஒரு ரூபாய் கூட செலவு பண்ண மாட்டீங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இவங்க கிட்ட ஆர்கியூமெண்ட் மற்றவங்க போயிட்டா ஜெயிக்கவே முடியாது. இவங்க பேசுற விஷயத்தை தான் கரெக்டு அப்படின்னு நம்ம கிட்ட ப்ரூஃப் பண்ணக்கூடிய திறமை இவங்க கிட்ட அதிகம் இருக்கும். பேச்சு நல்லா இருக்கும். திருவாதிரை நட்சத்திரத்துடைய முதல் பாதம் பொறுத்த வரைக்கும் பேசுறதுக்கு இனிமையான பர்சனா இருப்பாங்க. கெட்டிக்காரங்களா இருப்பாங்க. நல்ல புத்தி கூர்மை, நல்ல மூளையோடையவங்களா இருப்பாங்க. பேசிக்கிட்டே இருக்கணுங்கிற மனப்பக்குவம் அதிகம் உள்ளவங்க. திருவாதிரை நட்சத்திரம் இரண்டாம் பாதம் உள்ளவங்க எப்படி இருப்பாங்கன்னு பார்த்தா பேச்சுல கெட்டிக்காரத்தனம் இருக்கும். கருணைங்கிறது பெருசா இருக்காது. அவங்க சொல்ற விஷயத்த நம்ம ஒத்துக்கணுங்கிற மனநிலையில மட்டும்தான் இருப்பாங்க. அந்த மாதிரி தான் பேசுவாங்க. கல்வி அறிவு சற்று கம்மியா இருக்கும். அதே மாதிரி பெண்களுடனான தொடர்பு சற்று அதிகமா இருக்கும். திருவாதிரைநட்சத்திரம் மூன்றாம் பாதத்தை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா ஒரு சில நேரங்கள்ல கோல்முட்டித்தனம் இருக்கும். அதாவது ஒருத்தவங்க சொன்னதை மத்தவங்க கிட்ட சொல்லக்கூடிய கேரக்டர் இருப்பாங்க. கருணைங்கிறது சற்று குறைவாதான் இருக்கும். நம்ம எதிர உட்கார்ந்து பேசுறவங்களை சரிசமமா ட்ரீட் பண்ண மாட்டாங்க, அப்படின்னு நினைக்க மாட்டாங்க. நம்ம பேசுறது தான் கரெக்டுன்னு யோசிப்பாங்க. இவங்களுடைய வாழ்க்கைங்கிறது திருப்திகரமா இருக்கவே இருக்காது. திருவாதிரை நான்காம் பாதத்தை பொறுத்த வரைக்கும் நல்ல அழகா இருப்பாங்க. யார்கிட்டையும் ரொம்ப ஒட்டி ஒத்து போக மாட்டாங்க. ஏன்னா அவங்களுடைய தேவை என்னவோ அதுக்காக மட்டும்தான் பழகுவாங்க. செல்ஃபிஷ் மைண்டட் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். இவங்க கிட்ட யாரும் அவ்வளோ சீக்கிரத்துல சேர்ந்துட முடியாது, நட்பு பாராட்ட முடியாது. இவங்களோட கூட்டு தொழில் பண்றதும் ரொம்ப கஷ்டம். இந்த திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கான பரிகார ஸ்தலம் என்னன்னு பார்த்தா அதிராம்பட்டினத்துல இருக்க அபயவரதேஸ்வரர், தஞ்சாவூர் மாவட்டத்துல இந்த கோவில் இருக்கு. இந்த கோவிலுக்கு சென்று வணங்கி வரும்போது உங்க பிரச்சனைகள் பெரும்பாலும் தீரும். நிறைய பேர் இந்த கோவில் எங்க இருக்குன்னு ஃபோன் பண்ணி கேக்குறீங்க. கவலைப்பட வேண்டாம். இந்த வீடியோவோட ஃபர்ஸ்ட் கமெண்ட்லயே நீங்க செல்ல வேண்டிய கோவிலுடைய மேப் லொகேஷன் இருக்கு. அதை ஓபன் பண்ணி பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெளிவா புரியும். அது போக உங்க ராசிப்படி உங்களுக்கு என்ன மாதிரியான பிரச்சனைகளுக்கு எந்த கோவிலுக்கு போனீங்கன்னா உங்க பிரச்சனைகள் தீரும், எந்த தினத்துல எப்படி போனா உங்க பிரச்சனைகள் தீரும், இந்த மாதிரி தெளிவான விளக்கங்கள் ஏற்கனவே நம்ம சேனல்ல வீடியோ கொடுத்துருக்கோம். நம்ம சேனல்ல பனிரெண்டு ராசி கோவில் ரகசியம்னு ஒரு பிளேலிஸ்ட் இருக்கு. அந்த பிளேலிஸ்ட்ல ஓபன் பண்ணீங்கன்னா உங்க ராசிக்கு தெளிவாவே வீடியோ கொடுத்துருப்போம். உங்க ராசிப்படி உங்க ஒரிஜினல் கேரக்டர் என்ன, உங்களுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள் எல்லாம் நடக்கும்னு ஏ டு இசட் தெளிவா மூணு பார்ட்டா தனித்தனியா வீடியோ கொடுத்துருக்கோம். பன்னிரெண்டு ராசி உண்மை முகம்ங்கிற பிளேலிஸ்ட்ல அந்த வீடியோஸ் இருக்கு, செக் பண்ணி பார்த்துக்கோங்க. உங்களுக்கு மிகவும் பயனுள்ள பதிவா அந்த பதிவு நிச்சயம் இருக்கும். இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.